இதில் ஆல்ரெடி ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆன மாதிரி தானே காட்டினாங்க, இப்போ மாற்றிட்டாங்களா?
ஆ, இப்ப என்ன இப்படி காமிக்கிறாங்க?
ஆமாம், என்னன்னே தெரில.
ரேஷ்மிகா,
ம்
ஆடு தானே ஓடுது, மேட்ச் வைக்கலாம்ல?
சும்மா இருங்க மாமா, நானே இப்போ தான் ஊர்லேருந்து வந்திருக்கேன். பார்க்கவே விட மாட்றாங்க. ஊருக்கு போனால் சந்துரு தான் டிவி பார்த்துட்டு இருப்பான், என்னை டிவி பக்கமே போக விட மாட்டான்.
ம் ஏய், பெரிய மனுஷன் அவன் நேரமா மேட்ச் வைன்னு கேட்டுட்டு இருக்காரு, நீ என்ன அதிக பசிங்க பேசிட்டு இருக்க? கூட்டு நீ வேற. அக்கா, நான் தான் பசிக்குதுன்னு சொன்னலக்கா,
இருடா, நான் உனக்கு போய் சமைச்சிட்டு வரேன். இரு இரு.
அக்கா
நீ என்ன இன்னும் உக்காந்துருக்கிற? ஏய், போய் அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணு போ.
எப்போ பார்த்தாலும் என்னையும் வேலை வாங்கு.
அம்மாடா போயிடுச்சுங்க. ஆ ஆ வாங்க மாமா.
நீயும் சிஎஸ்கே பண்ணா?
ஆ ஆமாம்மா, நானும் சிஎஸ்கே ஃபேன் தான்.
ஓகே.
லாஸ்ட் ரெண்டு மேட்ச் வரை தோத்துட்டோம்.
இல்லை இல்லை, கப்படிச்சிருவோம், நம்பிக்கை இருக்கு.
ஆ ட்ரீம் லெவனில் போட்டு எல்லா காசும் போச்சு மாமா.
ஆ ஷூர். அப்படியா?
நீங்கள் யூஸ் பண்ணுறது இல்லையா?
ஆஹா, பண்ணதில்லை.
நல்லது நல்லது நல்லது.
ஏ எஸ்,
எஸ் போடு, செம்ம சிக்ஸு.
செம்ம சிக்ஸு. பவி, வாட்சிங் வச்ச உன்ட்டானே கொடுத்துருத்து.
மாமா தலைகாணி கீழே வச்சிட்டிங்க, இந்தாங்க பிடிங்க.
Thank you.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல.
மாமா நீங்கள் டான்ஸ் நல்லா ஆடுவீங்கன்னு அக்கா சொல்லியிருக்கா, வந்து ஆடுங்க.
டான்ஸ்லாம் ஆடி ரொம்ப நாள் ஆச்சுமா.
வாங்க மாமா, வந்து ஆடுங்க மாமா. ஏ
வேணா வேணா. ஏய் எங்க என்னாச்சு? ஒரு மாதிரி சோகமா இருக்கீங்க.
இல்லை, நம்ம வீடு கட்டுறதுக்காக லோன் வாங்கியிருந்தோம்ல, அதுக்கு டியூ டேட் வந்துருச்சு. கையில் வேறு சுத்தமாக காசு இல்லை. சேவிங்ஸில் வச்சுருந்த அமௌண்ட்டெல்லாம் லாக்டவுனில் செலவாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல.
நான் வேணா என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்கட்டுமா?
இல்லை வேணாம் வேணாம், பார்த்துக்கலாம். எங்கே போகிறாங்க?
அவங்க இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க.
ஓ
மாமா பேசுனதை கேட்டுட்டு இருந்தேன். என் சைட்லேருந்து எதுனா ஹெல்ப் பண்ணட்டுமா?
இல்லை பரவாயில்ல சந்துரு, பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ இல்லை மாமா.
அண்ணா, அக்காவோட பிஎஃப் அமௌண்ட் பிஸ்னஸ் கொடுத்துருந்தால அதை கொடுத்துரு.
ஆ கரெக்டு. ஆக்சுவலாக அக்கா வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறப்ப அவள் பிஎஃப் அமௌண்ட் கொடுத்தா, அந்த காசை நான் எப்பயோ ரிட்டர்ன் எடுத்துட்டேன்.
ம் ம்
அதை நான் தரேன், இப்போதைக்கு அதை வச்சு மேனேஜ் பண்ணிங்க மாமா.
சரி.
அப்புறம் மாமா, அக்கா வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்றா. அவள் வேலைக்கு போட்டுமே, உங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்ல. இப்போ நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க. நாளைக்கே குழந்தை அப்படின்னு வரும்போது அக்கா இப்போ ஒர்க் பண்ணி கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சா அப்பாவை ஃப்ரீயாக இருக்கலாம்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாமா.
ம்.
அப்புறம் மாமா, அக்கா வேலைக்கு போகிறத கௌரவ குறைச்சலாம் நினைக்காதீங்க மாமா. இன்றைக்கி நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, உங்கள் பக்கத்து டேபிளில் ஒரு பொண்ணு தான் வேலை பார்க்குறா. அதே மாதிரி அக்கா படித்த படிப்புக்கு இன்னொரு இடத்துல நல்லா வேலை பார்க்க போகிறா, அவ்வளோதானே. நான் இதெல்லாம் பேசணுன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க மாமா. சரி, வேற என்ன, கிளம்பலாம்ல?
கிளம்பலாம்.
ஆ என்ன மாமா?
ஆ சந்துரு, ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு போலாம் இரு.
ஆ ம்
அண்ணா நான் இருக்கலாம்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
டேய், மாமாவே இருக்க சொல்றாரு, இருடா.
ஆ சரி ஓகே மாமா.
ம் ஓகே.
ஆ.
சரி வா, ஏற மணி படுத்துக்கலாம் வா.
ஆ மாமா, அது மட்டும் வேணாம் மாமா.
<laughs>